ஹாய் நண்பர்களே, டுடே என்ன ஸ்பெஷல்னா காலையிலே பார்த்தா இட்லி. இட்லிக்கு என்னென்னு பார்த்தா பக்ரோனி வேறு லெவலில் இருக்குது. பக்ரோனி வச்சு இட்லிக்கு சாப்பிட்டு பார்ப்போம். இன்றைக்கி ஒரு புடி ஜம்முன்னு பிடிச்சிடலாம். காலையிலே சண்டே அதுமா ஸ்பெஷல். காலைல இட்லிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம், சாப்பிட்டு பார்ப்போம். அதை பக்ரோனியை ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதான். ஹாய் நண்பர்களே, வேறு லெவலில் இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி பக்ரோனியை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அமுத்துங்க. வேறு லெவல்.
ருபீஸ்.
டுடே ஸ்பெஷல் என்னென்ன பார்ப்போம். சாப்பாடு, பக்ரோலி குழம்பு, அப்புறம் தயிர், முட்டைகோஸ் பொரியல், அப்புறம் வந்து அப்பளம். அது அப்பளம். சரி வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பக்ரோலி குழம்பு வச்சு வேறு லெவலில் கறிக்குழம்பு மாதிரி சண்டே எதுமா கிடாக்கறி எப்படி இருக்குமோ அதை விட டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். வேறு லெவலில் இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சாப்பாட்டுக்கு. வேறு லெவல். அப்பளத்தை லைட்டாக நினச்சிட்டு அப்படி குழம்போட வச்சு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அமிர்தமாக இருக்கும். கோஸ், முட்டைக்கோஸ் பொரியல், அதையும் லைட்டாக பக்ரோனி கூட வச்சு லைட்டாக பிரட்டி ஒரு பிரட்டு பிரட்டி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. வேறு லெவலில் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அமுத்துங்க. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு சமைச்சு பாருங்கள். பக்ரோலி பாருங்கள், தண்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள், பஸ்பமாக ஆகிட்டு சாப்பிட்டு பார்ப்போம் இருக்கு பாருங்கள். பக்ரோலி வேறு லெவலில் இருக்கும். ஒரிஜினல் கறி துண்டு எப்படி இருக்குமோ அதேமாதிரி தான். இந்த அப்பளத்துக்கும் இதுக்கும் வேறு லெவலில் இருக்குது. டுடே மதியம் சண்டே ஸ்பெஷல். அவ்வளோ அருமையாக இருக்குது. கோஸ் போட்டாச்சு. கோஸ் உள்ள கொஞ்சோட மக்ரோனி குருமா வச்சு பிசைஞ்சு அடிச்சுன்னு வைங்க, அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
கிடாக்கறியே தோத்துறோம், அந்த அளவுக்கு இருக்குது, சூப்பராக இருக்குது. அப்பளம், அப்பளத்து கூட அந்த பக்ரோலி போட்டு வச்சு ஒரு பேர்ட்ட பெட்டினாங்க, வேறு லெவலு. சண்டே ஒரு விரி விரிச்சாச்சு. அதை கொஞ்சம் தயிர் எடுத்துக்கிடுவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தயிர் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். தயிர் பார்த்திங்கன்னா எவ்வளோ கட்டியாக இருக்குங்க. அதையும் லைட்டாக பக்ரோலி கூட வச்சு ஒரு பெரட்டு பெரட்டி வைப்போம், எப்படி இருக்குன்னு. தயிர் நல்லா சாப்பிட்டு நல்லா குழச்சி அடிச்சோன்னா உடம்பு அவ்வளோ குளிர்ச்சி. வேறு லெவல் ஃபினிஷிங் டச் இது. பிசைஞ்சு அடித்தாலே ஒரு கறிச்சோறு மாதிரி தான், கறி கஞ்சி மாதிரி தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அமுத்துங்க. Today special.
Rupees 7.